சிஎம் ஸ்டாலினுடன் ஆலோசனை நடத்தும் கூட்டணி கட்சிகள். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தொடங்கி பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் EPS தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில், திமுக கூட்டணியும் அடுத்த கட்ட நகர்வுகளை தீவிரப்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதன்படி திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் இன்று சிஎம் ஸ்டாலினை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளார். அவரது இல்லத்தில் இந்த சந்திப்பு நடைபெற உள்ளதாம். திமுக கூட்டணியில் தேமுதிக இன்று ஸ்டாலின் முக்கிய முடிவு. திமுக கூட்டணி தலைவர்களுடன் இன்று ஸ்டாலின் ஆலோசனை நடத்துகிறார். தொகுதி பங்கீடு, தேர்தல் பரப்புரை, கூட்டணியில் இணையப்போகும் புதிய கட்சிகள் குறித்து ஆலோசிக்கும் ஸ்டாலின், தேமுதிக கூட்டணியில் இணைப்பது பற்றி கருத்துகளை கேட்க இருப்பதாக கூறப்படுகிறது. 9+1 ராஜ்ய சபா சீட் வரை தேமுதிகவுக்கு கொடுக்க திமுக உறுதியளிப்பதாக தகவல் வெளியான நிலையில், இன்று ஸ்டாலின் முக்கிய முடிவை எடுக்கலாம் என கூறப்படுகிறது. திருப்பூர் அருகே காவல் அதிகாரி வெட்டி படுகொலை. திருப்பூர் அலங்கியம் தளவாய் பட்டினம் பகுதியை சேர்ந்தவர் சண்முகசுந்தரம். இவர் குடிமங்கலம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். நேற்று இரவு பணியில் இருந்தபோது தந்தை மகன் பிரச்சனை தொடர்பாக 100 எண்ணுக்கு அழைப்பு வந்துள்ளது. இதை விசாரிக்க சென்ற சண்முகசுந்தரம் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து குடிமங்கலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.